ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? தாறுமாறாக இருந்துச்சுங்க. நம்ம விஜய் வந்து காரை ஓட்டின்னு போயினே இருக்கும் போது இங்கே வெண்ணிலா வந்து கார்லேயே வந்து விஜய் கூட வந்து சண்டை போடுறாங்கங்க. என்ன நீங்கள் என்ன என்கிட்ட பழகுந்தோம் பேசுனதும் எல்லாத்தையும் மறந்துட்டு இன்றைக்கி வந்து காவேரி காவேரி ரொம்ப பெருசாக பேசின்னு இருக்கிறீங்கன்னும் போது விஜய் வந்து சொல்லுவார், இந்த மேட்லேருந்து என் காவேரியை பற்றி நீ ஏதாவது பேசுனா அவ்வளோதான் வெண்ணிலா, இதோடு நிறுத்திக்க. அவன்ற வச்சு எவ்வளோ கிரேட்டாக உன்னை இந்த மாதிரியெல்லாம் உன் மனநிலை எப்படி ஆகி கூட அவள் எவ்வளோ உனக்கு ஹெல்ப் பண்ணா தெரியும், அந்த நன்றி கூட தெரியாது, நீ வந்து காவேரியை பார்த்து திட்டுற நம்ம அவளோட பேச்சை என்கிட்ட எடுக்காதீங்கன்னு அப்படியே வந்து வெண்ணிலா வந்து சத்தமாக பேசின்னு வர டைமில் விஜய் அமைதியாகிட்டு வந்து உடனே ஃபோனை எடுத்து பார்ப்பாருன்ட்டு காவேரிக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறான்ட்டு காவேரிக்கு சொல்லலான்ட்டு காரில் வந்து கனெக்ட் பண்ணுற நேரத்தில் காவேரின்னு பேர் வரும்போது இவளுக்காக கோவம் அதிகமாகிட்டு இப்போ நான் இந்த காரை விட்டு குதிக்க போகிறேன்ட்டு அப்படியே பெல்ட்டெல்லாம் கட்டிட்டு குதிக்கிற டைமில் விஜய்க்கா கோவம் வந்து அப்படியே வெண்ணிலா என்ன பண்ணுறேன்னு தெரியலையா, ஏன் இப்படி வந்து என் நிம்மதியே கெடுக்கிறியன்ட்டு அப்படியே வெண்ணிலாவை பார்த்து திட்டிட்டு ஒரு இடத்துல விஜய் வந்து காரை வந்து லாக் பண்ணுறாருங்க.